இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
சற்று முன் கிடைத்திருக்கும் முக்கிய செய்தி, வங்கக்கடலில் புயல் உருவாக வாய்ப்பு குறைவாக இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரையை கடக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. வங்கக்கடலில் உருவான ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது 6 மணி நேரமாக ஒரே இடத்தில் நிலை கொண்டிருந்த சூழலில் அதனைத் தொடர்ந்து சற்று நேரத்திற்கு முன்னதாக 2 கிலோமீட்டர் தொலைவில் என்ற கணக்கில் அது நகர துவங்கியிருந்தது. இந்த சூழலில் இது புயலாக உருவாக வாய்ப்பு குறைவு என வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே அது கரையை கடக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்திருக்கின்றது. வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது புயலாக உருவாக வாய்ப்பு குறைவு என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் கூடுதல் விவரங்களோடு இணைப்பில் இருக்கிறார் செய்தியாளர் வீரகுமார். வீரகுமார், புயல் உருவாக வாய்ப்பு குறைவு என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. முழுமையான விவரங்கள் என்னவாக இருக்கின்றன?
வணக்கம் பிரீதா. வங்கக்கடல்ல புயல் உருவாக வாய்ப்பு குறைவாக இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். குறிப்பாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே இந்த புயல் வந்து கரையை கடக்கக்கூடும் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவி வந்த அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது கடந்த 6 மணி நேரத்துல அதே பகுதியில இலங்கையினுடைய திரிகோணமலைக்கு கிழக்கு வடகிழக்கே 110 கிலோமீட்டர் தொலைவிலும், நாகப்பட்டினத்திலிருந்து தென்கிழக்கே 310 கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரிக்கு தென்கிழக்கே 410 கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தென்கிழக்கே 480 கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டிருக்கிறது. இது அடுத்த 12 மணி நேரத்துல இலங்கை கடற்கரையை ஒட்டி வடக்கு வடமேற்கு திசையில நகர்ந்து வாய்ப்பு இருப்பதாகவும் வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில நகர்ந்து காரைக்கால் மற்றும் மகாபலிபுரம் இடையே வடக்கு தமிழ்நாடு புதுச்சேரி கடற்கரையில நவம்பர் 30ஆம் தேதி காலையில ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே மணிக்கு 50 முதல் 60 கிலோமீட்டர் வேகத்துல இடையிடையே 70 கிலோமீட்டர் வேகத்துல காற்றாக ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே இது கரையை கடக்கக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவித்திருக்கிறார்கள். நவம்பர் 28ஆம் தேதி மாலை முதல் 29 நவம்பர் வரை தென்மேற்கு வங்கக்கடல்ல காற்றினுடைய வேகம் என்பது 85 கிலோமீட்டர் வரை இருக்கும் எனவும் வானிலை ஆய்வு மையம் சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இந்த புயல் உருவாவதில் வாய்ப்பு குறைவு எனவும் இது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவே கரையை கடக்கக்கூடும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. பிரீதா.
வீரகுமார், விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.